Kashmir இன் பூஞ்சில் பாகிஸ்தான் அத்துமீறி வீடுகளை தாக்கியதன் சிசிடிவி ஆதாரம் கிடைத்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இந்த ஆதாரத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரிய வந்திருக்கு?
கடந்த மே ஏழாம் தேதி காலை ஏழு முப்பது மணி அளவில் Kashmir, ஜம்மு Kashmir மாநிலத்தினுடைய அந்த எல்லைப்புற பகுதியில் இருக்கக்கூடிய பூஞ்ச் மாவட்டத்தில் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவருடைய வீடு ஒன்றில் பாகிஸ்தானுடைய தாக்குதல் நடத்திய சிசிடிவி கேமரா கொண்ட அந்த காட்சிகள் தற்பொழுது வெளியாக இருக்கின்றன. பல்வேறு தாக்குதல் என்பது பொதுமக்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதிகளில் பாகிஸ்தானுடைய ராணுவத்தால் கடந்த ஏழாம் தேதி நடத்தப்பட்ட நிலையில் அதில் அன்று நடைபெற்ற தாக்குதலில் மட்டுமே சுமார் பதினாறு இந்திய சாமானிய மக்கள் உயிரிழந்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதில் ஐம்பத்தி ஒன்பது பேர் படுகாயமடைந்து தற்பொழுது சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அந்த பொதுமக்களுடைய இல்லங்களை தாக்கிய அந்த சிசிடிவி காட்சி என்பது தற்பொழுது வெளியாக இருக்கிறது. பீரங்கி மற்றும் ஏவுகணைகளை கொண்டு பாகிஸ்தானுடைய ராணுவம் நடத்திய தாக்குதல் என்பது ஒரு டெட்லியான ஒரு தாக்குதல் என்ற ஒரு கருத்தை மத்திய அமைச்சகமானது வெளியிட்ட நிலையில் அதற்கான அந்த சிசிடிவி ஆதாரங்களை தற்பொழுது அதிகாரிகள் வெளியிட்டார்கள். பூஞ்ச் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் நடைபெற்ற தாக்குதல் மற்றும் பதினாறு பேர் அன்று நடைபெற்ற தாக்குதல் உயிரிழந்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஐம்பத்தி ஒன்பது இந்தியர்கள் பாதிக்கப்பட்டு படுகாயத்துடன் தற்பொழுதும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு எதிர்த்தல் தாக்குதல் தரும் விதமாகத்தான் லாகூர், ராகுல்பிண்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களையும் எதிர்த்தாக்குதலில் இந்தியா அவருடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அடித்து நொறுக்கியது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதுதான் பாகிஸ்தான் வரம்பு மீறிய செயலில் ஈடுபட்டு வருகிறது என்ற ஒரு கண்டும் கண்டனத்தை வெளியுறவுத்துறையுடைய செயலர் விக்ரம் மிஸ்ரியும் இந்த சம்பவத்திற்கு பிறகு குறிப்பிட்டிருந்தார். தற்போது அதனுடைய சிசிடிவி காட்சிகளை தான் நாம் காட்சியில் பார்க்க பார்த்த விதம் பூஞ்ச், ரஜௌரி மற்றும் குப்வாரா உள்ளிட்ட பகுதிகள் கடந்த மே ஏழாம் தேதியும் கடுமையான ஒரு தாக்குதலை, குறிப்பாக குருத்வாராக்கள், கோவில்கள், பொதுமக்களுடைய இல்லங்களை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்கியதற்கான ஆதாரம் தான் இவை என்பது மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். பொதுமக்களை தாக்கவில்லை என்ற ஒரு கருத்தை பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்து வந்த நிலையில் அதற்கான ஆதாரத்தை தற்போது இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. பொதுமக்களுடைய இல்லங்களில் இருந்த சிசிடிவி கேமராக்கள் பதிவான அந்த ஒரு வீடியோ ஆதாரம் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. அதிகாலையில் நடைபெற்ற இந்த தாக்குதலில் சுமார் பதினாறு பேர் அந்த பகுதிகளை சார்ந்தவர்கள் உயிரிழந்துள்ளதும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஐம்பத்தி ஒன்பது பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மேலும் சிலரும் காயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். இந்த பகுதியை சார்ந்த மக்கள் பாதுகாப்பு பாதுகாப்பாக மற்ற இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்ட நிலையிலும் தொடர் தாக்குதலில் தற்பொழுது எல்லைப்புற பகுதிகளில் பாகிஸ்தான் ஈடுபட்டு வருவதும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. காயத்ரி.
நன்றி சுசித்ரா, இது குறித்த தகவல்களுக்காக.